வணக்கம். சிவகங்கை சீமை திருப்பத்தூர் வட்டம் பாண்டிய நாடு பழைய நெடுவயல் கிராமத்தில் மாபெரும் மஞ்சட்டு நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். SN தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வர இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காளை மாடு, பசு மாடு எல்லாமே எடுத்திருக்கோம். அனைவரும் அதை புறாமே பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மொதல் வீடியோ வந்து போட்டேன் சார், ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு போட்டேன். ரெண்டாவது வீடியோ புதன்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாடு பூராமே பாருங்கள், நல்லா தலை செட்டு, நல்லா நாலு பல்லு ஆறு பல்லில் தரமான காளை எல்லாத்தையும் வந்துருந்துச்சு. அந்த காளையை பூராமே பாரு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்ல மாடு பூரா பாருங்கள், ஒவ்வொரு மாடுமே நம்ம சோட சொல்லாத அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு மாடு பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் எப்படி கொண்டு வந்து விற்றாங்க, என்ன காரணம்னு தெரியல. அந்த அளவுக்கு மாடு முக லட்சணம், உடம்பு கிடம்பு எதுவுமே குறை சொல்ல முடியாது மாட்டில். அவ்வளோ ஒரு அழகன். என்ன காரணம்னு தெரில, கொடுத்துட்டாங்க. மாடு பூராமே பாருங்கள், நாலு பல்லு ஆறு பல்லுலாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எருமை கன்று ஒரு ரெண்டு கன்று வந்துருந்துச்சு. இதெல்லாம் நல்லா கிடேரி, நல்லா நரக்கிடேரி. இந்த மர மரக்காலை மரக்காலில் கொஞ்சம் கொம்படி தான் பத்தலை, மற்றபடியாக நல்லா இருந்துச்சு மாடு. நல்லா லேசாக தான் மரம், நல்லா பார்க்க அழகாக தான் இருந்துச்சு மாடு. ஆனால் அந்தளவுக்கு வேகம் இல்லை மாட்டில், சுள்ளுன்னு இல்லை. கண்டு பார்த்தீங்கன்னா இந்த கண்டுகளும் எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு, நிறையா கண்டு வந்துருந்துச்சு. அவன் சொன்ன மாதிரி பாருங்கள், புறம் இந்த கண்டு புறம் பாருங்கள், அவ்வளோதான். ஒரு நாலு பல்லு ஆறு பல்லாத்தான் இருக்கும் அந்த கண்டுக. இந்த காலை பாருங்கள், நல்லாயிருக்கு. எல்லாமே மாடு பூராமே நிறையா மாடு வந்துருந்துச்சு. காதில் ஆகாத மாடு பூராமே இந்த வாரம் சந்தையில் நல்ல விலை, அருமையான விலை. இன்றைக்கி நல்ல விலைக்கு விற்றுருக்கு மாடு பூராமே. பூராமே அசால்ட்டாக சின்ன மாடு கூட நாற்பது ரூபாய்க்கு குறை இல்லாமல் விற்றுருக்கு. அந்த அளவுக்கு இருந்துச்சு மாடு. அந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு நோன்பு வரைக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நாற்பது ரூபாய்க்கெலாம் பெரிய மாடெலாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி நாற்பது ரூபாய்க்கெலாம் மாடு எடுக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் ஃபுல்லாக பாருங்கள், அந்த மாடுகளை பூராமே பாருங்கள், நல்லா கிடேரிய மாடு எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு. நல்லா இருந்தால் அதெல்லாம் நாட்டு கிடேரியில் பாருங்கள், நல்லா வட வட நல்லா ஆளை பார்த்தாமே நல்லா வெடுப்பாக இருக்குது. நல்லா லேசாக நர மரம் கிடக்கு. இந்த அங்கிட்டு கிடக்கிறதுமே பாருங்கள், நல்லா அவங்க பாருங்க சுல்லுன்னு பார்க்குது பாருங்க. நல்லா சவுக்கு மாதிரி இருக்குது, குதிரை மாதிரி வரும் கண்டெல்லாம் எடுத்தோம்னா நல்லா காளான்லாம் அருமையாக இருக்கும். இதெல்லாம் எடுத்தோம்னா மாடு பூராமே நல்லா நாட்டு மாடெலாம் வருது, வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி மாடுக. இதெல்லாம் உழவுக்குமே எடுத்து ஓட்டலாம் அந்த அந்த மாதிரிலாம். இன்னொரு காலம் இந்த நம்ம வட இடத்துக்கு ஏதாவது பழக்கிறோம்னு நினச்சோம்னா இந்த மாதிரி காலம் எடுத்து ஓட்டிக்கலாம். இது கொஞ்சம் கிராஸு தான், தும்முல அரை தும்முலாக தான் இருந்துச்சு. நல்லா மாடு கட்டை கை, நல்ல உடம்பு.
இதுவுமே இன்றைக்கி எப்படி போனாலும் ஐம்பது ரூபாய் அனுசரித்து விற்றுருக்கும். மாடு கட்டாதான், கட்டையாக இருந்தாலும் மாடு இடம் இட கணிசம் கூட இருக்குது. அதனால் நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு குறை இல்லாமல் விற்றுருக்குங்க. இந்த பசுவெல்லாம் பாருங்கள், நல்லா உடம்பு பையமே நல்லா இருந்துச்சு. பால் மாடு பூராமே நிறையா வந்துருந்துச்சு. நம்ம எடுக்க டைம் பத்தலை. அதே மாடு பூராமே விற்றதுக்கப்புறம் தான் கடைசியாக அதை எடுத்து உள்ளே போக முடிஞ்சிச்சு. அவ்வளோ மாடு ஃபுல்லாக நிறையா மாடு வந்துருந்துச்சு. ஆனால் வந்த ஒரு எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு வாங்கி ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. ரொம்ப வேகமாக நடந்துச்சு. இந்த அங்கெல்லாம் கிடக்குற அந்த மாதிரிலாம் பாருங்கள், நல்லா மாடு பூராமே நல்லா தரமான மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. வளர்ப்புக்கு பூராமே நல்ல மாடு தான் வார வாரம் சந்தையெல்லாம் எடுக்கலாம். நல்லா லேசாக மரதான். இந்த மர மாட்டில் வந்து ஓரளவுக்கு கொம்பு ஒரு சில மாடுக்கு தான் நல்லா பெருவட்டு இருக்கும். இந்த இதெல்லாம் கண்டு நாலு பல்லு இருக்கும். அரை ஓரளவுக்கு மாடு பரவாயில்லாத மாடாக வரேன். இந்த பசு பூரா பாருங்கள், நல்லா பையம்பான பசுவாக கட்டி கிடக்கு பாருங்க. நல்ல மாடு பூரா. இந்த இதெல்லாம் மரம் மாடு அப்படி எல்லாமே வருது. வார வாரம் சந்தையில் வந்து இப்போ எல்லோரும் வியாபாரி முதற்கொண்டு வந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே விலைவாசி எல்லாமே கூடிக்கிருச்சு, நீங்கள் ஏடி எடுத்து போடுறதே விலைவாசிலாம் ஏறி போச்சுன்றாங்க, வாங்கி மாற்ற முடியலன்றாங்க. இந்த இதெல்லாம் நாட்டு பசுவில் நல்லா பையாம்பு மாடு, நல்லா தலை செட்டு, காம்படி இருக்குது, கண்டுமே நல்லா அண்டாத்தான் இருந்துச்சு. நல்லா வேகமானது, காம்பெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க மாட்டில். கண்டு இதெல்லாம் வந்து எடுத்தால் அந்த மஞ்சளுக்கு நல்லா இருக்குங்க, வேகமாக இருக்குங்க. கிடேரி மாடு வேறு, நல்லா சூப்பராக இருந்துச்சு மாடு. அந்த பூரா ஜாதி மாடு கிடக்கு பாருங்க. உள்ளே ஒரு சிந்து கிராஸ் ஒன்று கிடக்கு. நல்லா அரை தும்முல்ல நல்லா இருந்துச்சு மாடு. எதையுமே அவுத்துருப்பாங்க, அவுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. சந்தையில் பூராமே அவுத்து அவுத்து வந்திருக்கு மாடு பூராமே. நிறையா மாடு பார்த்தா அவுத்த மாடுகளே கொண்டு வந்திருப்பாங்க. சிந்து கிராஸ் வந்து நிறையா மாடு எடுத்துக்கிறோம், நல்லா வேகமாகவும் இருக்கும். கட்டினாலும் தூக்கி போடும், அந்தளவுக்கு வேகமாக இருந்துச்சு மாடு பூராமே. அந்த மாடுகளை பூராமே எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்து இந்த இது இங்கிட்டு பூராமே பாருங்கள், ஃபுல்லாமே ஜாதி மாடு நாட்டு மாடு. போன வீடியோலாம் வந்து ஃபுல்லாகவே காளை காளை மாடை மட்டும் காமிச்சிருந்தான். அதில் தான் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, என்ன வெறும் பசு மாடுகளை எடுத்து போட மாட்டேன்றீங்க, காளையாக எடுத்து போடுறீங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக இந்த வாரம் எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் இதை பூராமே எடுத்திருக்கேன். எடுத்தது எல்லாமே பாருங்கள், எல்லா மாடுமே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிடமாட்டு கண்டு இதுக்கெல்லாம் பூராமே எடுத்து கொடுத்து தான் வர்றோம். நம்ம அதே மாதிரி காக்கால இதுக்கெல்லாம் பூராமே கேட்குறாங்க, நிறையா பேர் வந்தாங்க. அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு நம்ம கண்டு பூராமே வாங்கி கொடுத்துட்டு தான் வர்றோம். உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை வந்து கொடுங்க, அவ்வளோதான். நல்லபடியாக வந்து நம்ம நல்ல கண்டுகளை பார்த்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வருவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, அவங்க பூராமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கிடமாட்டுக்காரவங்க எல்லாருமே தெரியுது. அதனால் நம்ம போய் எடுத்து கொடுத்தாலும் ஓரளவுக்கு நல்ல மாடுகளை கண்டு எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து கொடுப்போம். அதனால் நான் நம்பர் தரேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓயாமல் கண்டு வேணுன்றவங்க மட்டும் என்கிட்ட கால் பண்ணுங்கள், அதுவும் மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா அடுத்து நீங்கள் ஃபோன் பண்ணி வேலையும் கெட்டு போகும். அதனால் முடிஞ்ச அளவு எல்லா இதுக்குமே அதுதான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகள் பூராமே பாருங்கள், இதில் சந்தையில் வந்த மாடு பூராமே நிறையாவும் வந்திருக்கு. நாட்டு மாடு இப்போ இது பூராமே அதுலேயுமே நம்ம மேக்ஸிமம் ஒரு மஞ்சட்டு மாடுகள் நல்ல தரமான மாடுகள்லாம் வருது. ஆனால் இப்போதைக்கு எடுக்க வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு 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 மாதம் கழித்து நீங்கள் எடுங்க, நல்ல மாடாக எடுக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு விலைவாசி அசால்ட்டாக ஐயாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் கூட விற்கிது ஒரு மாடு ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இப்போ நோன்பு வந்தனால விலை கூடுதலாக இருக்குது. யாரும் இப்போதைக்கு வளர்ப்புக்காரங்க வாங்க வேண்டாம். இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் போச்சுன்னா மஞ்சட்டுமே நெருக்கி முடிஞ்சிடும். அப்புறம் முடிஞ்சிட்டா கூட நீங்கள் வாங்கி நல்லா கண்டா ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லில் வாங்கி போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் அவுக்கும்போது நல்லா உருப்படியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் வாங்குகிற மாடு எல்லாமே அவுத்து பெரிய மாடு பூராமே அவுத்து பார்த்துருப்பாங்க, வெளிவாரத்துலேயுமே இதாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லுன்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு ரெண்டு மாதம் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சட்டு இல்லைனாலே விற்கிறதுக்கு நிறையா பேத்துக்கு வெயில் நேரத்தில் வந்து வளர்க்க முடியாமல் மேய்ச்ச இதுக்கெல்லாம் பற்றாம சில பேர் விற்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த அதெல்லாம் நாட்டு மாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா தலை செட்டு, ரெண்டு மாடுமே அருமையான மாடுங்க. இப்படி மாடுகள்லாம் நம்ம எடுத்து போட்டோம்னா நல்லது தான். கிடமாடு சேர்க்குற இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாலு உருப்படி அப்படியே சேர்த்து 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 கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட நல்ல மாடுகளை சேர்த்து நல்லா உயரம் தரம், கொம்படி எல்லாமே இருக்குது மாட்டில். ஒரு இருபது முப்பது மாடு வச்சுருந்தா கூட போதும் என்னைய கேட்டால். வீட்டில் கொண்டு வந்தால் வந்து இது பண்ணலாம். நம்ம ஏரியாலெலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வளர்க்க தோதெல்லாம் போச்சு. எங்கிட்ட முப்பது நாற்பது உருப்படி இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே விற்றுட்டோம். விற்றுட்டோம்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு எல்லா பக்கமே சுற்றி சுற்றி ரோடு, எங்கிட்ட போய் மேய்க்க முடியலை. மேய்க்க முடியாத சூழ்நிலைக்கு தான். அது போக பார்த்தீங்கன்னா கம்மா பெரிய கம்மா இருந்துச்சு எங்கள் ஏரியாவில், ஒரு நூறு ஏக்கர்கிட்ட. அந்த கம்மாயில் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்க முடியாத அளவுக்கு கரையை போட்டு அது தண்ணி வடியாது, எப்பயுமே தண்ணி அதில் ஃபுல்லாக இருக்கும். அதனால் மேய்க்க வசதி இல்லாதனால கம்ப்ளீட்டாக நாங்கள் மாடு ரெண்டு கிலோ பூரா விற்றுட்டோம். இப்போதைக்கு ஒரு மூணு மாடு தான் வச்சுருக்கேன், நாட்டு மாடுக. அதை மட்டும்தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். மிச்சபடி எல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி மாடு இந்த இதெல்லாம் பாருங்களேன், நல்லா உயரம் தரம் நல்லா இருக்குது மாடு. அதெல்லாம் வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறேன், இந்த இந்த இப்படி மாதிரி இது மாதிரிலாம் கொம்போட்டத்தில் பார்த்து கம் கண்டு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்லாயிருக்கும். இந்த இப்படி கண்டெல்லாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்த இதுக்கு அவுக்கும்போது சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சு வரும். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம்ன்றது சரட்டுன்னு ஓடி போயிடும். அதனால் தொ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லில் கண்டா நல்லா வேகமான கண்டா நல்லா வெடுப்பாக இருக்க கண்டா பார்த்து எடுத்தீங்கன்னா விலையுமே கம்மியாகும். ஒரு ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா விலையும் கம்மியாகும். அப்படி மாடுகளை பார்த்து எடுத்து போடலாம். இந்த இந்த மாடுமே நல்லா பால் மாடு தான், நல்லா பையாம்பெலாம் நல்லா இருக்குது. விலைவாசி பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன விலைக்கு விற்றுச்சு என்னன்றது தெரியலை. நல்லா மாடெலாம் நல்லா ப இந்த இந்த மாட்டுக்கு நல்லா பையாம்பு இருக்குது. இதெல்லாம் நல்லா கறக்கும் இந்த மாடுகள்லாம்.
மாடு பூராமே மாடு கண்டு நிறையா வந்துருந்துச்சு. இந்த கண்டெலாம் ரெண்டு கன்றுமே நல்லா ஜாதி கண்டு பாருங்க. அப்புறம் கண்டுகளுமே வருது, வளர்ப்பு கண்டு. இது பூரா அந்த ஏரியாவில் பூரா மற்ற வளர்ப்பு கண்டுலாம் கிடக்கும். விலை குந்தாங்க கூட சொல்லுவாங்க, ஆனால் ஒரு தோதில் வாங்கிடலாம். முப்பது ரூபான்னு கூட சொல்லுவாங்க. முப்பது ரூபா நம்ம சொல்லிக்கிருந்தாங்க. அந்த கண்டு பதினாலாயிரம் நம்ம பதிமூணா சொன்னாங்க. அவ்வளோதான், ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு தான் விற்கும். ஒரு வாடு சொல்ல வேண்டியதான், விலையை சொல்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எடுத்ததுமே பார்த்தா விலை கேட்டோம்னா பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம்பாங்க. மாட்டு காசு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோலாம் போகாது, ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு போகும். இதெல்லாம் இந்த கண்டெலாம் நல்லாங்க மரம் நல்லா கண்டா வரும். மாடு மாடாகும்போது சூப்பராக இருக்கும். இதோட மதிப்புலாம் ஒரு எட்டு ரூபா கொடுக்கலாம். அவர் எவ்வளோ சொன்னாருன்னு தெரியலை. இந்த ஏரியாவில் பூராமே கண்டு வளர்ப்பு கண்டு வாங்கக்கூடிய ஆளுங்க வாங்கிக்கோங்க. மாடு பூராமே நல்லா தரமான மாடுகள் தான் வருது பாருங்க. பூரா மூக்கு குத்தாதது தான். இதெல்லாம் நல்லா இருக்கும். பைய வச்சாலும் நல்லா விற்கும். இந்த அந்த பஸ்ஸெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கா? மாப்பிள்ளை தான் வாங்கியிருக்காப்புல. வாங்கினா நல்ல மாடு, நாட்டு மாடு வேணும்னே வாங்கினாப்புல. சரியா மாடு வளக்கட்டேன். இங்கிட்டு பூரா பார்த்தீங்கன்னா கண்டு தான், நல்லா கண்டு. அப்புறம் இந்த அப்படி வெள்ளை லேசாக இது ஒன்று இந்த அந்த கண்டெலாம் பாருங்கள், நல்லா கண்டாக தான் இருக்குது. இதெல்லாம் கிடமாட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் மந்தன் தான் இருந்துச்சு, பல்லு சேர்ந்துருக்கும். ஆனால் இங்கிட்டு பூரா கண்டு பூரா கிடக்கு பாருங்க. அந்த அதெல்லாம் சூப்பர் கண்டா நிற்கிது பாருங்க அங்கிட்டு. இதெல்லாம் பால் குடி ரோமம் உதிர்ந்து அப்படி நிற்கிது. நல்லா கண்டுகளாக வருங்க. பூராமே கண்டுக தான். ஏரியா பூராமே கண்டுகளாக தான் கிடக்கு. இந்த அதெல்லாம் பொட்டை கண்டா போச்சு, சூப்பராக இருக்கும் பாருங்க. நல்லா உயரம் தரம், நல்லா நெடுகும், அருமையாக இருக்கும். அதெல்லாம் ஒரு ஏழு ஏழு ரூபா எட்டு ரூபா கொடுத்துருப்பாங்க. நல்லா வளர்ப்பு இருக்குது, சைனிங் இருக்கனால கொடுக்கலாம். அப்புறம் அது பூரா இந்த ஏரியா பூரா கண்டுக தான். கண்டு ஆனாச்சு நிறையா தான் வருது. காளாங்கண்டு பூராமே நிறையா வந்துருந்துச்சு. இது பூராமே கண்டு வளர்ப்பு கண்டுகளுக்கு. ஆனால் இப்போதைக்கு எடுக்கக்கூடாது. இப்போதைக்கு எடுத்தீங்கன்னா ரேட்டு பூராமே கூட. இங்கே பாருங்க, மாட்டுக்கு மேலே தும்முல் கண்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய தும்முல். ஒத்த கொம்பு உருவிருச்சு. ஆனால் நல்லா சரியான தும்முல், எவ்வளோ பெரிய தும்முல். மாட்டை காட்டிலும் மாட்டு இதுக்கு தான் தும்முல். மரக்கால் நல்ல காலை தான். நிறையா மாடு இப்படித்தான் வருது.
கொம்படி தான் பத்தாம போகுது. மரக்காலைகள் பூராமே இந்த கொம்படி மட்டும் இன்னும் உயரம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். உயரம்தான் பத்தாம போகுது கொம்பா. அதெல்லாம் குட்டையாக இருந்தாலும் கொம்படி இருக்க ஒட்டி மாடு நல்லா தெரியுது பாருங்க. நெல்லி நல்லா நெத்தியில் மட்டும் வெள்ளை சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. அதே நம்பர்லாம் எழுதியிருக்காங்க. அவுத்து வித்தம் பார்த்துட்டு எதுவும் ரிசல்ட் ஆகலையா என்னன்னு தெரியல, கொடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் இந்த வெளிவரட்டு இதுகளை பூராமே பார்த்தீங்கன்னா வருங்க. வெளிவரட்டில் பூராமே அவுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருவாங்க. பூரா கண்டு கிடக்கா பூராமே க நாட்டு கண்டு கதை நல்லா மொத்தமாக கிடந்துச்சு பூரா கண்டுகள்லாம். கண்டு பூராமே வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். இந்த அதெல்லாம் நல்லா கண்டுதான். மாடும் பெரிய மாடாகுங்க. இந்த அந்த கண்டுலாம் இந்த கண்டுலாம் கொம்பு நல்லா கனம், நல்லா நிறம், ஃபுல்லாக கருப்பாக இருக்கு பாருங்க. நல்லா கண்டு ஏரியாவில் பூராமே நல்லா ரெண்டு பல்லு நாலு பல்லு கண்டு பூராமே நல்லா வந்துருந்துச்சு. இதில் பார்த்து நம்ம சூஸ் பண்ணி எடுக்கணும். எடுத்தோம்னா நம்மளுக்கு இதாகும். ரெண்டு பல்லு நாலு பல்லுலாம் பாவம் மாடு ரொம்ப மேக்ஸிமம் எல்லா மாடும் குத்தாது. அதில் பார்த்து நல்லா வேகமான மாடாக பார்த்து எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா நெத்தியில் வெள்ளை, நல்லா தலை செட்டு. நிறைய மாடு நல்லா தலை செட்டு மாடு நிறையா வந்துருந்துச்சு. இதில் கொஞ்சம் கொம்படி பத்தாத மாடுகளாக தான் இருந்துச்சு. கொம்பு மட்டும் உயரம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா பார்க்க லுக்காக இருக்கும். சின்ன மாடாக இருந்தாலுமே கொம்பு நல்லா பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மாடு பெரிய மாடாக தெரியும். பூரா மாடு கிடக்கு பாருங்க. இந்தங்கிட்ட ஒரு காலை கிடக்கா மாடு காளை மாடும் பச மாடும் குமிச்சு விட்டாங்க இந்த வாரத்தில். நான் எடுத்தது கம்மி தான். ஏன்னா மாடுகள்லாம் ஏற்றி நிறையா போயிடுச்சு வெளியில். அதுக்கப்புறம் எடுத்தது தான் பூரா. அப்புறம் இருந்தே எம்புட்டு மாடு கிடக்குன்னா அப்போ பார்த்துக்குங்க எம்புட்டு மாடு வந்திருக்குன்ட்டு. அதான் மாடு பூராமே எக்கச்சக்கமாக தான் வருது. பஸ்ஸுலாம் நல்லா இருக்கு பாருங்க. மாடு பூராமே நல்லா நல்ல மாடு தான் வருது. நம்ம என்ன பண்ணுறது, வர்ற மாடு. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.